அனைவருக்கும் வணக்கம். எமது யூடியூப் சேனலூடாக பயணிப்பவர்களுக்கு மிக்க நன்றி. நீங்கள் புதியவர்களாயின் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் எனும் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் தொடர்ச்சியாக போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த சேனல் மூலமாக போட்டி பரீட்சைகளுக்கான நுண்ணறிவு சார்ந்த வினாக்கள் மற்றும் பொதறிவு சார்ந்த வினாக்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஒரு போட்டி பரீட்சை எழுத ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றீர்களானால் தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது நுண்ணறிவு பகுதியிலே வரக்கூடிய கணிதம் சார் வினாக்கள். கணிதம் சார்ந்த வினாக்கள் அநேகமானோருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வினாக்களாக இருக்கின்றது. இந்த வினாக்களை நாங்கள் பார்க்கின்ற போது பெரிய பந்தி வடிவிலே காணப்படும். அதை கண்டவுடனே நாங்கள் அந்த வினாக்கள் கடினமானது என விட்டு கடந்து செல்கின்றோம். நிச்சயமாக இவ்வாறான பெரிய வினாக்கள் தருகின்ற போது அவ்வினாக்களுக்கு இலகுவாக விடையளிக்கக்கூடிய முறையிலே அங்கே காணப்படும். இவ்வாறு பெரிய வினாக்கள் வருகின்ற போது அவ்வாறான வினாக்களைத்தான் நாங்கள் தேடி செய்ய வேண்டும். ஏனெனில் தெளிவான விளக்கத்தினை அந்த வினாக்கள் கொண்டிருக்கும். இலகுவான முறையில் விடையளிக்கக்கூடிய வாய்ப்பும் அங்கே காணப்படும். எனவே அவ்வாறான கணிதம் சார்ந்த வினாக்கள் 4 வினாக்களை இங்கே கொண்டு வந்திருக்கின்றேன். மிகவும் இலகுவான முறையிலே எவ்வாறு அதற்கு விடையளிப்பது என நாங்கள் இங்கே பார்ப்போம். வாருங்கள், வினாவுக்குள் செல்லலாம். இங்கே இருக்கின்ற வினாக்களை தெளிவாக முதலில் வாசித்துக் கொள்ளுவோம். அப்போதுதான் நாங்கள் அதற்கு இலகுவான முறையில் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், கண்ணன் ஒரு மாதத்திற்கு 200 விற்பனைகள் எனும் சராசரியை இலக்காக கொண்டு ஓர் ஆண்டில் பொருட்களை விற்பனை செய்ய தீர்மானித்துள்ளான். மூன்றாம் காலாண்டின் இறுதியில் அவர் 1740 விற்பனை செய்துள்ளார். அவர் இலக்கை அடைவதற்கு இறுதி காலாண்டில் எத்தனை விற்பனைகளை செய்ய வேண்டும்? இங்கே கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு மாதத்திற்கு 200 என்றால் வருடத்திற்கு எத்தனை என நாங்கள் முதலில் பார்க்க வேண்டும். ஆகவே நாங்கள் வருடத்திற்கு காண்பதற்கு 200 12ஆல் பெருக்க வேண்டும். 200 12ஆல் பெருக்கினால் வருடத்திற்கான மொத்த பெறுமானம் எத்தனை என்று நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். இங்கே பாருங்கள், 200 12ஆல் பெருக்குகின்ற போது 2400 விற்பனைகள் வரும். வருடத்திற்கான விற்பனைகள் 2400.
என வருகின்றது. இங்கே இரண்டாவதாக தரப்பட்டிருக்கின்றது. மூன்றாம் காலாண்டின் இறுதியில் 1740 விற்பனை செய்துள்ளார். ஆக ஒரு வருடத்தில் 4 காலாண்டுகள் இருக்கின்றன. மூன்று மூன்று மாதங்களாக பிரித்தால் 4 காலாண்டுகள் இருக்கின்றன. எனவே 3 காலாண்டுகள் முடிவடைந்து விட்டது. இறுதி காலாண்டில் எத்தனை பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் என இங்கே கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு நாங்கள் செய்ய வேண்டியது 1740, 2400இல் 1740ஐ நாங்கள் கழிக்க வேண்டும். இங்கே பாருங்கள், 0 10இலிருந்து 4 போனால் 10இலிருந்து 4 கழித்தால் 6. ஆகவே 13இலிருந்து 7 கழித்தால் 6. ஆகவே இறுதி காலாண்டில் விற்பனை செய்ய வேண்டிய பொருட்களின் எண்ணிக்கை 660. இதுதான் இதற்கான சரியான விடை. இந்த வினா இலகுவாக உங்களுக்கு விளங்கியிருக்கும் என நினைக்கின்றேன். அடுத்த வினாக்குள் செல்லலாம். இந்த வினாவையும் நீங்கள் தெளிவாக வாசித்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு முறை வாசிக்கின்றேன். ஒரு உபகரணம் ஒரு மாறா விகிதத்தில் தொழிற்பட்டு மணித்தியாலத்திற்கு 240 பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. அத்தகைய இரு உபகரணங்கள் 35 நிமிடத்தில் எத்தனை பொருட்களை உற்பத்தி செய்யும் என இங்கே வினவப்பட்டிருக்கின்றது. இதற்கு நாங்கள் எவ்வாறு விடையளிப்பது என பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒரு மணித்தியாலத்திற்கு 240 பொருட்களை உற்பத்தி செய்கின்றன என இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒரு மணித்தியாலத்தில் எத்தனை நிமிடங்கள் இருக்கின்றன என நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஒரு மணித்தியாலத்தில் 60 நிமிடங்கள் இருக்கின்றன. ஆகவே ஒரு நிமிடத்திற்கு எத்தனை பொருட்கள் உற்பத்தி செய்கின்றார்கள் என பார்ப்பதற்கு நாங்கள் 240ஐ 60ஆல் பிரிக்க வேண்டும். இங்கே 240ஐ 60ஆல் பிரிக்க வேண்டும். அவ்வாறு பிரித்தால் 24ஐ 6ஆல் பிரித்தால் 4 விடையாக வரும். 4. ஒரு நிமிடத்திற்கு 4 பொருட்கள் இங்கே உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஆகவே 35 நிமிடத்திற்கு எத்தனை பொருட்கள் என நாங்கள் பார்ப்போம். 35 நிமிடத்திற்கு எத்தனை பொருட்கள் என பார்ப்பதற்கு ஒரு நிமிடத்திற்கு 4 பொருட்கள் காண வேண்டியது 35 நிமிடம். ஆகவே ஐ நான்கு 20, 0, 2 மிச்சம், முன்னான்கு 12, 12உடன் 2ஐ கூட்டினால் 14. ஆகவே 35 நிமிடத்திற்கு ஒரு இயந்திரம் 140 பொருட்களை உற்பத்தி செய்கின்றது. எனவே இங்கே வினவப்பட்டது இரு உபகரணங்கள். இரு உபகரணங்கள் எனும்போது இவற்றை இரண்டால் பெருக்கினால் 280. ஆகவே 35 நிமிடத்திற்கு இரண்டு உபகரணங்கள் 280 பொருட்களை உற்பத்தி செய்யும். மிகவும் இலகுவான வினாக்கள். இவ்வாறு தான் போட்டி பரீட்சைகளிலே உங்களுக்கான வினாக்களும் அங்கே வினவப்படும். வினாக்களை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்கின்ற போது, தெளிவாக வாசித்துக் கொள்கின்ற போது அவற்றுக்கு இலகுவான முறையில் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். வாருங்கள், மூன்றாவது வினாக்குள் செல்லலாம். இந்த வினாவை பார்த்து கொள்ளுங்கள். A, B, C, D, E என்பன 5 நகரங்கள். ஏயிலிருந்து 4 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பியும், பியிலிருந்து 3 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி சியும், சியிலிருந்து 12 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி டியும், டியிலிருந்து 9 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி இயும் உள்ளனர். ஏயிற்கும் ஈயிற்கும் இடையே உள்ள நேர்கோட்டு தூரம் யாது? இவ்வினாவும் மிகவும் இலகுவான வினா. இங்கே பார்த்து கொள்ளுங்கள். ஏயிலிருந்து 4 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பியும். இங்கே எமக்கு திசைகள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். திசைகள் என்று சொல்லும்போது இவ்வாறு போட்டுக்கொள்ளுங்கள். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இவ்வாறு தான் திசைகள் இருக்கும். ஏயிலிருந்து 4 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பியும். ஆகவே ஏஐ நாங்கள் இங்கு குறித்துக் கொள்வோம். ஏயிலிருந்து 4 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பியும் இவ்வாறு போட்டுக்கொள்வோம். 4 கிலோமீட்டர். அடுத்ததாக பாருங்கள், பியிலிருந்து 3 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி சியும், பியிலிருந்து 3 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி சியும், சி 3 கிலோமீட்டர் இவ்வாறு குறித்துக் கொள்ளுங்கள். சியிலிருந்து 12 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி டியும், சியிலிருந்து 12 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி டியும், டி 12 கிலோமீட்டர் டியும், டியிலிருந்து 9 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி ஈயும், டியிலிருந்து 9 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி ஈயும் உள்ளனர். ஏயிற்கும் ஈயிற்கும் இடையிலான நேர்கோட்டு தூரம் யாது என இங்கே வினவப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறு இந்த கோடுகள் வரும், இவ்வாறு தான் வரும். ஆகவே இங்கே வினவப்பட்ட வினா ஏயிற்கும் ஈயிற்கும் இடையிலான தூரம் என்ன என வினவப்பட்டிருக்கின்றது. இதற்கு நாங்கள் பைதகரசின் தேற்றம் என்றவுடன் நீங்கள் பெரிதாக சிந்திக்க வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள், மூன்றினுடைய வர்க்கம் மூன்றை மூன்றால் பெருக்கினால் 9. அதேபோல் நான்கை நான்கால் பெருக்கினால் 16. ஆகவே இந்த 16ஐயும் 9ஐயும் கூட்ட வேண்டும். கூட்டினால் 25. ஆகவே 25இனுடைய வர்க்க மூலம் எதுவோ அதுதான் இங்கே வரும். 25இனுடைய வர்க்க மூலம் 5, ஐந்து 25. ஆகவே இங்கே 5 கிலோமீட்டர். அதேபோல் இதை பார்ப்போம். ஒன்பதனுடைய வர்க்கம் 9 9 81. 12ஐ 12ஆல் பெருக்கினால் 12 12 144. ஆகவே இந்த 144ஐயும் 81ஐயும் கூட்ட வேண்டும். 5 225. 225இனுடைய வர்க்கமூலம் 15. நீங்கள் 15ஐ 15ஆல் பெருக்கி பாருங்கள், 225 வரும். ஆகவே இங்கு வினவப்பட்ட வினா ஏயிற்கும் ஈயிற்கும் இடையிலான நேர்கோட்டு தூரம் என்ன என்பது. ஆகவே ஏயிற்கும் ஈயிற்கும் இடையிலான நேர்கோட்டு தூரம் சமன் 20 கிலோமீட்டர் என்பது விடை. ஆகவே இந்த வினாவும் இலகுவாக உங்களுக்கு விளங்கியிருக்கும் என நினைக்கின்றேன். நான்காவது வினாவுக்குள் செல்லுவோம். வினாவை நாங்கள் தெளிவாக வாசித்து விளங்கிக் கொள்வோம். ஒரு வகுப்பறையில் 30 பெண் பிள்ளைகளும் 20 ஆண் பிள்ளைகளும் உள்ளனர். கணித பாட பரீட்சையில் பெண் பிள்ளைகள் சராசரியாக 80 புள்ளிகளையும் ஆண் பிள்ளைகள் சராசரியாக 70 புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். எனின் இவ்வகுப்பறையிலுள்ள மொத்த பிள்ளைகளின் சராசரி என்ன என இங்கே வினவப்பட்டிருக்கின்றது. இது ஒரு இலகுவாக விடையளிக்கக்கூடிய ஒரு வினா. வாருங்கள், எவ்வாறு செய்வதென பார்ப்போம்.
இங்கே 30 பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் சராசரியாக 80 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள் எனின் 30 பெண் பிள்ளைகள் சராசரியாக 80 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். இவற்றை நாங்கள் பெருக்க வேண்டும். மூவெட்டு 24, 2 0. ஆகவே பெண் பிள்ளைகள் பெற்ற மொத்த புள்ளி 30 பெண் பிள்ளைகளும் பெற்ற மொத்த புள்ளி 2400. அதேபோல் 20 ஆண் பிள்ளைகள், 20 ஆண் பிள்ளைகளும் சராசரியாக 70 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள் என்றால் 24 14 2 0. ஆகவே 20 ஆண் பிள்ளைகளும் பெற்ற மொத்த புள்ளி 1400. ஆகவே இவற்றை நாங்கள் கூட்ட வேண்டும். 0 0 8 3. ஆண் பெண் இருபாலருமாக பெற்ற மொத்த புள்ளி 3800. ஆகவே 3800 புள்ளிகளை 3800 புள்ளிகளை மொத்த பிள்ளைகள் 50 50ஆல் பிரிக்க வேண்டும். இங்கே பாருங்கள், 0 0 வெட்டுப்படுகின்றது. இங்கே பார்த்து கொள்ளுங்கள். 380இல் எத்தனை 5 என பார்க்க வேண்டும். 300, 300இல் இருக்கின்ற 5 60, 300இல் 60 ஐந்துகள் இருக்கின்றன. 80, 80இல் 16 ஐந்துகள் இருக்கின்றன. ஆகவே 76, 76 ஐந்துகள். ஆகவே இவ்வகுப்பில் உள்ள மொத்த பிள்ளைகளின் சராசரி என்ன என கேட்கப்பட்டிருக்கின்றது. 76 என்பது வகுப்பில் உள்ள 50 மாணவர்களும் பெற்ற சராசரி புள்ளியாக காணப்படுகின்றது. ஆகவே விடை 76. இங்கே பார்த்த 4 வினாக்களும் உங்களுக்கு இலகுவாக விளங்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும் என நினைக்கின்றேன். இதேபோன்று இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வினாக்கள் பிடித்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.